சற்று முன் vijay கட்சியை கலைக்க உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் vijayயின் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கை விசாரிக்க அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்துள்ளது. இதற்கு எதிரான மனுக்கள் சிபிஐ விசாரணை கோரிய மனுக்கள் நீதிபதி மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தவெக தரப்பில் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படியே நெரிசல் ஏற்பட்ட இடத்திலிருந்து vijay வெளியேறினார் என வாதாடப்பட்டது. உயிரிழந்த சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் தரப்பில் பரப்புரையில் ரவுடிகள் நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. சிபிஐ போன்ற பொதுவான ஒரு அமைப்பு விசாரித்தால்தான் உண்மை வெளிவரும் என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கரூர் நெரிசல் தொடர்பாக எங்களுக்கு தெரியாமலேயே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்கள் கரூர் நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி 21 பேர் பெயரில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தங்களை ஏமாற்றி கையெழுத்து பெற்று வழக்கின் மனுதாரர்களாக இணைத்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் மனு தாக்கல் செய்யவில்லை என மனைவியை இழந்த செல்வராஜ் மற்றும் 9 வயது மகனை இழந்த ஷர்மிளா, சகோதரியை இழந்த பிரபாகர் ஆகியோர் சுப்ரீம் கோர்ட்டை நாடியுள்ளனர். சிபிஐ விசாரணையை கோரிய வழக்கில் 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்க உள்ள நிலையில் கடைசி நேரத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல போலீஸ் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டார். இதனிடையே சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதற்கு எதிராக தவெக சார்பில் ஆதவ் அர்ஜுனா உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் சிபிஐ விசாரணை கோரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டார். இந்த விசாரணையானது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அன்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்றது. இருதரப்பு வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு மதுரை கிளையில் உள்ள நிலையில் ஏன் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்தினார் என கேள்வி எழுப்பி தமிழக அரசிடம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு தீர்ப்பை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் இன்று 13/10/2025 தீர்ப்பு வழங்க உள்ள நிலையில் சிபிஐ விசாரிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதாவது சிபிஐ விசாரணை கோரிய மனுதாரர்களாக கூறப்பட்ட பிரபாகர், செல்வராஜ், பன்னீர்செல்வம் ஆகியோர் தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என்றும் தங்களுக்கு தெரியாமலேயே உச்சநீதிமன்றத்தில் தங்கள் பெயர்களில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறி புதிதாக மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்க உள்ள நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் மகனை இழந்த பன்னீர்செல்வம், மனைவியை இழந்த செல்வராஜ் மற்றும் சகோதரியை இழந்த பிரபாகர் ஆகியோர் புதிய மனுக்களை தாக்கல் செய்திருப்பது இவ்வழக்கத்தில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இன்று காலை வெளியான சுப்ரீம் கோர்ட்டின் விவரம், அதில் கரூர் கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் பலியான வழக்கை சிபிஐக்கு மாற்ற உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் சிபிஐ நடத்தும் விசாரணையை சிறப்பு புலனாய்வு குழு கண்காணிக்கும் எனவும் இதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் கண்காணிப்பு குழுவை அமைத்துள்ளது. இதில் 2 IPS அதிகாரிகள் இருக்க வேண்டும் எனவும் அந்த IPS அதிகாரிகள் தமிழர்களாக இருக்கக்கூடாது என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள நீதிபதிகள் இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு வாதங்கள் இரு தரப்பிலும் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை என்பது மக்களின் உரிமை. இதனை மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக இதை உச்சநீதிமன்றம் கருதுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சிபிஐ விசாரணை கோரிய மனுதாரர்களாக கூறப்பட்ட செல்வராஜ், ஷர்மிளா ஆகியோர் தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என்றும் தங்களுக்கு தெரியாமலே உச்சநீதிமன்றத்தில் தங்கள் பெயர்களில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறி நீதிபதிகளிடம் முறையிட்டனர். அப்போது தமிழக அரசு வாதிடுகையில் மனுதாரர்களுக்கு தெரியாமலே மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மிகப்பெரிய மோசடி என்றும் தெரிவித்தனர். இதனை கேட்ட நீதிபதிகள் இருவரின் முறையீட்டையும் மனுவாக தாக்கல் செய்யுங்கள், உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம் என தெரிவித்தனர். மேலும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறை அதிகாரி தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்படாத தவெக தலைவர் vijay பற்றி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வெளியிட்ட கருத்துக்களையும் நீக்க கோரி தவெக சார்பில் வலியுறுத்தப்பட்டது. தவெக தலைவர் vijayக்கு தலைமை பண்பு இல்லை என்றெல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி கருத்து தெரிவித்திருந்த நிலையில் அதனை நீக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் தவெக தரப்பு வாதங்களை ஏற்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதோடு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் 3 பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவையும் அமைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக இதை கருதுவதாகவும் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை மக்களிடம் உரிமை என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் vijayயின் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வாய்ப்பு குறித்து பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
ஏனெனில் இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக விஸ்வரூபம் எடுக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கணித்துள்ளனர். இதற்காக மாவட்டந்தோறும் சென்று தவெக தலைவர் vijay மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தினார். ஆனால் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடந்த நிகழ்ச்சி அக்கட்சியின் அரசியலை சூழலையே தலைகீழாக புரட்டி போட்டுள்ளது. அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இதில் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உள்ளிட்டோர் அடங்குவர். ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கிய இந்த சம்பவத்தில் யார் மீது தவறு என்ற மில்லியன் டாலர் கேள்வி எழுந்துள்ளது. தவெக தலைவர் vijay, அக்கட்சி நிர்வாகிகள், காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் என பல்வேறு தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது குறித்து கரூர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. அரசு தரப்பில் ஒரு நபர் விசாரணை ஆணையமும், நீதிமன்றம் சார்பில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவும் அமைத்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் இவற்றில் நடுநிலையான தீர்ப்பு கிடைக்காது என்று தவெக தரப்பு கருதுகிறது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் விபத்து தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இதையடுத்து இன்றைய தினம் கரூர் கூட்ட நெரிசல் விபத்து வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த தீர்ப்பு தவெகவிற்கு சாதகமாக மாறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இல்லையெனில் தவெக தலைவர் விஜய்க்கு அரசியல் ரீதியாக பின்னடைவாக பார்க்கப்படும். ஆக ஏற்கனவே தவெகவிற்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடியான சூழலை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு உதவ சில கட்சிகள் முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் கனவு, தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி, மிகப்பெரிய வாக்கு வங்கி என கனவு கோட்டை கட்டி வைத்தவர்களை தங்கள் வசம் இழுக்க அதிமுக தரப்பு காய் நகர்த்துவதாக தெரிகிறது. குறைந்த சீட்கள், துணை முதலமைச்சர் நாற்காலி என திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் சிபிஐ விசாரணை செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாலும் பல்வேறு புகார்கள் vijay மீது விழுந்துள்ளது. மேலும் இடத்தை தேர்வு செய்வது குறித்தும் அவர்களே முடிவெடுத்துள்ளார்கள். அங்குள்ள கரூர் முக்கிய நிர்வாகிகள் இதற்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டுகள் இருந்து வருகிறது. இதனால் அவர்களுக்கு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் கட்சி நிர்வாகிகளுக்கும் கொடூர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் மன வருத்தத்தில் இருந்த vijay கட்சியை கலைத்து விடலாம் என்று முடிவில் இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.